கன்னி தெய்வம் துணை.
தெரியாம போயிட்டு.
என்ன போடுவியா?
படையல மாட்டேன்.
அவ்வளோ தைரியம், குழந்தை தூக்கி எறிகிறா. ம்.
ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். தொண்டை வலிக்கு. ம். ஆ. ம். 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 ஏமாத்த மாட்டேன், ஏமாத்த மாட்டேன். அம்மா. ம். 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 ஏமாத்த மாட்டேன். ம். ம். வந்த இடத்துக்கே போயிருவேன். ம். இனிமேல் வர மாட்டேன். அம்மா. ம். அம்மா. ம். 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 இனிமே இங்கனோடய நிற்கவே மாட்டேன். ஏம்மா சத்தியமாக நிற்க மாட்டேன். ஏம்மா முக்காலும் சத்தியமாக நான் இதில் நிற்கவே மாட்டேன். ஆ போயிடுவேன். ஆ போயிடுவேன். ஆ ஆ ம். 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 ம்ஹும். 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 நிற்க மாட்டேன். நிற்க மாட்டேன். ம். ம்.
அன்னைக்கு மோளை முதுக திருப்பி வை, உளுற அடி என்னன்னு எனக்கு தெரியும். உன் கண்ணால் பார்த்துக்கங்க, என்ன இருக்குன்னு பார்த்துக்க.
எப்போ பார்த்துட்டேன் நான் போதும் எனக்கு எப்போ முடிய மாட்டேங்குது.
ம்,
ஐயோ
போ, நடிக்காத. முன்னா ஒன்றது கொஞ்ச நேரத்துக்கு நான் என்ன நீ வச்சாளா? வேலை கொடுக்க வச்சிடாத, முதுகு பிஞ்சிரும்.
எப்பா எப்பா எனக்கு எத்தனை வாட்டி தான்ப்பா போகிறேன். என்னால்
பேசு, வாய் திறந்து பேசி போ, உன் முடிவுக்கு வா.
எனக்கு போக இடம் தெரிய மாட்டேங்குது.
இடம் தெரிய மாட்டேங்குது, நான் என்ன செய்ய முடியும்? கடலுக்குள்ள போய் முங்கு.
எத்தனை
இதுதான் நிறைய கடை இருக்குது அங்கே உள்ளே போக வேண்டியது.
கடல் இருக்குல்ல,
எப்பா ஆவி விட்டுட்டேனப்பா, நான் என்னப்பா செய்ய?
அது ஏவனா ஏவனா எனக்கு தெரியாது. ஓடு கடலை பார்த்தீங்கன்னா நொறுக்கிருவேன் இப்போ.
அவன் வீட்டுக்கும் போக முடியாம பூட்டி வச்சிருக்கானப்பா.
அதுக்கு நான் என்ன செய்வேன்?
எனக்கு உடம்பெல்லாம் காத்து.
எனக்கு தெரியாது. இந்த கோட்டைக்கு அவன் வந்திருக்கா, வெளியெல்லாம் போக முடியாது. நேராக கடலுக்கு போ, இல்லைன்னா ஏவனவன் வீட்டுக்கு போ.
அவன வீடு அவ சொந்த தானப்பா நான் என்ன செய்வேன்ப்பா எனக்கு?
எனக்கு தெரியாது. கம்பை அங்கே வச்சாச்சு, எடுக்க வச்சிடாத.
அம்மா அம்மா என்னப்பா நான் செய்ய முடியும்? எனக்கு நீங்க எதை எதையோ சொல்லி தப்பிச்சலான்னு பார்த்தேன், எனக்கு முடியும். எப்பா அப்பா
அந்த அம்மாட்ட உத்தரவு கேளு, போறதுக்கு எங்கே போகணும்னு உத்தரவு கேளு, தருவாவே.
அவ வீட்டுக்கே தான் போக சொல்றேன்.
ஆமா, அனுப்புன விட்டு தான் போக சொல்லுவோம்.
அவ வீட்டுல ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க.
அது எனக்கு என்ன தெரியும், நீ தான் போனோம். இந்த மகளை கொண்டு போ நீ நினைக்கிறதுக்கு நாங்கள் சம்மதிக்க முடியாதுல்ல.
நீ எல்லாத்தையுமே நீ விரட்டிட்டியப்பா, இதை மட்டும் இப்போ வச்சதுதான்ப்பா இது.
ம், எனக்கு தெரியாது, கிளம்பிரு, இல்லைன்னா கம்புக்கு வேலை கொடுக்க வேண்டியிருக்கும். இங்கே அழுதுலாம் நடிக்காத, உன் நடிப்பு இங்கே எடுபடாது.
அம்மா பச்சை மாவா இவளை கொல்லதான்ப்பா வச்சிருக்கா.
ஏன்னா அது நாங்கள் என்ன கொல்ற இடத்துக்கு வந்திருக்கா? இந்த இடத்துக்கு வந்தப்பறம் கொல்ல முடியுமா? இங்கே வந்தப்பறம் கொல்ல முடியுமா சொல்லு?
அவளும் உன் வீட்டுக்கு வர அம்மாவா தானப்பா.
அவ வர்றா வரல அதெல்லாம் இந்த கதைலாம் ஏண்ட விடாத. நீ யாருன்னு எனக்கு தெரியும். நீ அடுத்தவங்களை இழுத்து தெருவில் விட்டுட்டு போயிட்டே இருப்பா. ம், என்னும் அம்மா தான் வைக்கா.
அம்மா
நீங்க உண்மையை பேசுற வரைக்கும் உனக்கு பாவ விமோசனம் கிடைக்காது. இங்க நடிக்காத, உண்மையை பேசு. நீ விட்ட இவரு உனக்கு வச்சிருக்கான்னு சொல்லுவா, அது எனக்கு தெரியாம இருக்கு. ஆடு, நல்ல ஆடு. வாரேன், கம்பை எடுக்கேன்.
எப்பா வேண்டாப்பா, எனக்கு தொண்டை வலியே.
பேச ஒழுங்கா ஓடு, கடலை பார்த்து ஓடு. இன்னைக்கு விடி வேலை தான். சித்ரா பௌர்ணமி முடிஞ்சாச்சு, அடுத்த நாள் பூஜை இதாக தான் இருக்கும்னு நினைக்கேன். கருங்காலி பூஜை.
எப்பா
கம்பு நல்ல கம்பு பாரு, கருங்காலி கம்பு முறியவே முறியாது.
எப்பா வேண்டாப்பா, நான் நான் அந்த பக்கமே வர மாட்டேன்ப்பா. அம்மா நான் தலை வச்சே படுக்க மாட்டேன்ப்பா.
தலையில தான் அடி விழும், வேற எங்கேயும் அடி கிடையாது.
எப்பா வேண்டாம் வேண்டாம், எனக்கு மண்டை வெடிச்சிரும்பா. எப்பா இப்போ நான் போயிடலாம் தான் சொல்கிறேன்ப்பா, எனக்கு போக்கு.
போக்கு இல்லைன்னா நான் என்ன செய்ய முடியும்? போய் தான் ஆகணும். போகாமல் நாங்கள் விடவே மாட்டோம். எத்தனை நாள் ஆனாலும் விட மாட்டேன்.
நான் வேணா செஞ்ச மூலம் உன் கண்ணுலே காட்டுறேன்ப்பா கொண்டு வந்து.
எனக்கு அது அவசியமே இல்லை. நீ போ, நீ அவ வீட்டுக்கு போவியோ இல்லை எவ வீட்டுக்கு போவியோ எங்கேயும் போ. எங்களை விட்டு போனோம், இந்த மகளை விட்டு போனோம். சரிதானே?
ம்.
ஆ, அவள் எங்கே போனால் நமக்கு என்ன, எங்கே வேணாலும் போ, போ, எங்களுக்கு அவசியம் இல்லை.
ஆமாம். என் விட்டு வீட்டுக்கு போ.
ஆனால் இவளை விட்டு நீ போகணும்.
நான் போயிடுவேன்ப்பா. ஆனால் நாற்பத்தோரு நாளுக்குள்ளே ஆ இவ்வளோ பாடுபட்டதுக்கு நான் கண்ணுலே காட்டிடுறேன். என்ன என் கண்ணிலே காட்டுறேன்.
அது நீ எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீ போ போதும். கண்ணில் நாங்கள் பார்த்துக்கிடுவோம், எங்களுக்கு தெரியாது யார் வச்சிருப்பா யார் வச்சிருக்க மாட்டான்னு எங்களுக்கு தெரியும். நீ இடத்த காலி பண்ணால் போதும். இங்கே எனக்கு கணக்கு நீ சொல்லாண்டாம், இவ கண்ணில் காட்டுவாங்களாம், எங்களுக்கு தெரியாதுல்ல. டக்கு புக்குன்னு முடிவெடு, இல்லைன்னா கருங்காலி கம்புக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், சொல்ல மாட்டேன். முதுகெலும்பு முறிஞ்சிரும்.
நான் இப்போ போயிடுறேன்ப்பா.
போடு, கோட்டையை முழுசாக போடு. கோட்டை சுருங்கணும், விரியக்கூடாது. ம் கொண்டையில் தாளம்பு கிளவி போட்டிருக்கு. இது கொழுந்து பூ. கோட்டை சுருக்கு. நல்ல சுகமாக உட்காந்துருக்கலாம்னு நினைக்காத. இந்த பக்கம் நிறைய இடம் இருக்குது. எதுக்கு உனக்கு இதை போட சொல்லியிருக்காவே? ம் போடு போடு. கும்பிடு எதுக்கு போட்டான்னு தெரியும். பின்னுக்கு கேப் இருக்குது. ம் நல்ல இந்த கோட்டை கட்டினமே அந்த வீட்டையும் கட்டி கொடுத்துருக்கலாமே. ஆடு ஆடு, என்னமோ தான் இருக்குது உனக்கு. நீ என்ன கோட்டை போட்டிருக்கான்னு தெரியுதா? நீ வெளியே வர முடியாது இனிமே. அந்த கோட்டைக்குள்ளேயே வச்சு உன்னை கொளுத்துறதுக்கு தான் இந்த கோட்டை. கோட்டைக்குள்ளேயும் ஒரு கோட்டை. கேளு சொல்லுவாங்க. உன் கையினாலே உனக்கு வினைய வச்சுட்டா நீ. இவ்வளோ நாளும் உன்கிட்ட பேசி பார்த்தாவே நீ போக வேண்டிய இடத்துக்கு போகலை. இனி தீய போடுவா பாரு பாரு பாரு. ம் ஆடு ஆடு ஆடு.
போகும்போது மாதிரி தான் ஆடுவாங்க.
ஆமாம், அதான் அதான் அதான். நீ என்ன ஆட்டம் வேணாலும் போடு, வருவாவே. அம்மா மாதிரி வருவாவே, கன்ஃபார்மாக வருவாவே. ஆனால் எதில் சுற்றி நின்று எப்படி அடிக்காமனு தெரியாது. கை மட்டும்தான் வரும், தீ மட்டும்தான் வரும். வாய் திறந்து பேசாமல் பார்ப்போம், உன் திறமையை பார்ப்போம். தொட்டுறத பத்தி எரிஞ்சிரும்.
அம்மா, நானே எனக்கு சுனி வச்சுட்டேனே. எம்மா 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 காந்துது, எம்மா எரியுது, காந்துது.
ம் இரு, நீ நடி, எவ்வளோ நேரம் தான் நடக்குன்னு பார்ப்போம். ஆனால் இந்த கோட்டையோட அர்த்தம் என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
பா படுக்கணும்ப்பா. கோட்டையை கொஞ்சம் திறந்து விடுங்கப்பா கதவை. முன்னாடி பாதக்கா, முன்னாடி பாதக்கா, ஒரு இடம் பாதவில்லை. அப்பாப்பா அப்பாப்பா அப்பாப்பா, எனக்கு காலு எல்லாம் செம்ம கோட்டையா இருக்க. பச்சை செல்லாது. எம்மா எம்மா ஐயா, நம்ம தான் இருக்கு. ஆமா ஏப்பா பாப்பா இருக்க முடியலப்பா, எரியுதே. சூடு தாங்க முடியல. நான் தப்பிச்சு வெளியே வரலாமா? வர முடியாதா? என்னது குத்துது? எப்பா அம்மா ம் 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 எப்பா எப்பா பாப்பா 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 பாப்பா. ஏ அம்மா, எல்லாரும் வந்து என்ன காப்பாத்தி விடுங்க. ஊ
பாத்தியா, கொஞ்சம் கொழுப்பாக இருக்குது பையவுள்ளைக்கு. அடி உழைச்சல தெரியும் என்ன, நீ என்ன வேணாலும் நடி.
சப்பா, நம்ம படுக்கணுமாப்பா. டைம் தாண்டி ஓவர், டைம் ஓவர். இது யார் சொல்லி வச்சா? இருக்க வேண்டிய இடம் இங்க.
பிதா சுதன் பரிசுத்தாவினால் ஆமென். என் பரமண்டலத்து என் பிதாவே, உமது சுக பரிசுத்தவாரே, உமது சுத்தம் பரிசுத்தம் படுவது போல இந்த பாவப்பட்ட சுமத்தையும் தெரிய மாட்டேக்க எப்படி சொல்லுவாங்க? பிதா சுதன் நம்ம என்ன வேலைக்காரா? நம்ம இந்த மூடாங்க போட்டோம். நம்ம பெந்தேகோஸ். சோத்திரமையா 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 சோத்திரமையா. இந்த பாவத்துல இருந்து தாருமையா என் தகப்பனே.
எங்க வந்துட்டு என்ன பேச?
எங்கே வந்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்கான்னு பிள்ளை சொல்லுது.
என்ன சொல்ல மாட்டேன்னா வேண்டாம். ம் லைசால் அம்மாவே, உதயசர் அம்மாவே, எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை தாங்கள். கேட்கலாமா?
அது கேட்கலாம்.
எனக்கு விடுதலை தாங்கள். என்னை இந்த உடம்பு இந்த சரீர உடம்பத்துல உடம்புல இருந்து என்னை மேலே எடுத்துக்கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள்.
சரியான நேரம் பன்னெண்டு மணிக்கு கேட்டிருக்கியப்பா. சரியான டைமில் கேட்டிருக்கியே. ஏங்க அப்பா,
எடுத்துக்கொள்ளுங்கள் அம்மா. இந்த உடம்புல என்ன இருக்கவே மாட்டேம்மா. என்னை எடுத்துருங்கம்மா. என்னை சத்தியம் பண்ண மாட்டேன், ஆனால் இருக்க மாட்டேம்மா. எடுத்துருங்கம்மா. என்
அது என்ன சத்தியம் பண்ண மாட்டேன் நீ? அவ்வளோ பெரிய வாக்கியமா சத்தியம் பண்ண வேண்டியதானே? இது வரைக்கும் ஆயிரம் சத்தியம் பண்ணிட்டா.
சத்தியமாம்மா இருக்க மாட்டேன், சத்தியமாக இருக்க மாட்டேன், சத்தியமாக இருக்க மாட்டேம்மா, சத்தியமாக இருக்க மாட்டேன். இதுக்காக அனுப்புவோம்.
எரிக்காம ஏன் அனுப்பணும்? எரிச்சிட்டு போக வேண்டியதானே? அழகா டைலாக் கொடுதியே. இவ்வளோ நாள் இருந்தது போதாதான் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷம் இருந்திருக்கியே.
நான் சாட்சி சொல்லுவேம்மா, நான் சாட்சி.
நீ சாட்சி சொல்லி ஒன்றும் இங்கே ஒன்றும் பெரிய இடமா வேண்டாம்.
எம்மா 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 குறுக்கில் அடிக்காதுங்கம்மா.
ஏம்மா குறுக்கு, எப்பா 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 குறுக்கு, எம்மா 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 என் குறுக்கு, எப்பா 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 காப்பாத்துங்கப்பா, எப்பா காப்பாத்துங்க, எம்மா எம்மா இதை விட்டு நாங்கள் எம்மா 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 நான் வர மாட்டேன்ட்டேன் எம்மா, சத்தியமாக நான் வர மாட்டேன், சத்தியமாக வர மாட்டேன். எனக்கு முதுகு வலிக்கு. எம்மா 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 கம்பு விட்டு கம்பு விட்டு பிடிப்பேன். என் அடிச்சுன்னா பிடிப்பேன், நான் போயிருப்பேன். எம்மா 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 பின்னாடியே அடிக்க எம்மா, இது தாங்க முடியலம்மா. எம்மா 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 எப்பா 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 எம்மா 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 நான் போயிடுறேம்மா, நான் இருக்கவே மாட்டேன். எம்மா எம்மா எரிஞ்சு சாம்பலா போயிடுறேம்மா. எம்மா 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 சு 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 எனக்கு சத்தியமாக அந்த பெருவாரிலையும் வர மாட்டேன், எந்த வரலையும் நான் வரவே மாட்டேன். என்ன ஏம்மா அந்த எல்கைக்கே வர மாட்டேன், எந்த எல்கைக்கும் வர மாட்டேம்மா. ஏம்மா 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 சு சு சு.